விசேஷமான அந்த கண்டகின்னு சொல்லக்கூடிய நதி அம்பாள் பாதத்திலேருந்து வருதுனால இந்த கண்டகி தீர்த்தம், யம தீர்த்தம், யமனேஸ்வருக்கு அபிஷேகம் செய்த விபூதி பிரசாதத்தை நம்ம வந்து அந்த ஜலத்தில் போட்டு வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு தினங்கள் நமக்கு ஏதாவது வியாதிகள், உடம்புகள், உடம்புல உள்ள பிணிகள்லாம் போக வேண்டும் என்று இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து குடிச்சோன்னா எல்லா விதமான வியாதிகளும் நிவர்த்தியாகி நிறையா பேர் வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி யாக பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளும் செய்து கொண்டு வருகிறார். ஒரு புண்ணிய க்ஷேத்திரம். இந்த புண்ணிய க்ஷேத்திரத்துக்கு எல்லோரும் வரணும். எல்லா விதமான பிதிரு சாபங்களும் அனைவருக்கும் நிவர்த்தி ஆகணும். மேலும் மேலும் எல்லா விதமான அனுகிரகமும் யமுனேஸ்வரர் யமுனாயை கொடுத்து நீடோடி வாழ வேண்டும் என்று இந்த புண்ணிய தினத்திலே இந்த யூடியூப் சார்பாக எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்து இவ்வாலயத்தை தரிசனம் பண்ண பாக்கியம் இறைவன் கொடுக்கணும்னு இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
குடும்பத்தில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்படுது, அகால மரணங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும், தற்கொலை செய்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையாமல் இருக்கக்கூடியவர்களும், அல்லது இறந்து போகும் பொழுது ஏதோ ஒரு ஆசையால் வந்து இறந்து போன அந்த ஆன்மா வந்து சாந்தி அடைய மகாலயபட்ச நேரத்தில் இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது அகால மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா மற்றும் தற்கொலை செய்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து மகாலயபட்ச காலத்தில் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது பித்ருக்களே நேரடியாக வந்து நம்மளோட தர்ப்பணங்களை வந்து ஏற்று சொல்கிறதா வந்து சொல்லப்படுது.
பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்து இவ்வாலயத்தை தரிசனம் செய்து அவருடைய பிதிர்தோஷங்கள்லாம் நிவர்த்தியாயிருக்கிறது.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த யம தர்ம ராஜாவை வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் மற்றும் மரண பயம்லாம் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த யம தர்மராஜாவை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களோட இறுதி காலத்தில் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மரணம் வந்து உடலை வந்து அச்சுறுத்தாமல் தூக்கத்திலேயே வந்து நிம்மதியாக உயிர் பிரியக்கூடிய நிலை வந்து ஏற்படும்.
நம்ம ஜனனத்துல செய்த சப்த ஜென்மாந்திர பாவேகி அப்படின்னு மந்திரங்கள் சொல்லுது. ஏழு தலைமுறையில செய்த பாவமும் புண்ணியமும் நம்ம குடும்பத்தோட வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் இந்த யமுனேஸ்வரர் யமுனநாயகி அப்படின்னு பேரு. அந்த பிதிருதோஷம் என்று சொல்லக்கூடிய பிதிருதோஷத்துக்காக சிறப்பு யாக பூஜைகள், வேள்விகள்லாம் இவ்வாலயத்திலே நடைபெறுகிறது.
சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் நரிக்குடி தலத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், மிருத்தியு தோஷம் நீங்கள் இங்கே வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மகாலயபட்ச காலத்தில் பித்ரு முக்தி தலமான நரிக்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய மிருத்தியு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நரிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது.
மிருத்யு தோஷம் அப்படின்னா என்ன, மிருத்யு தோஷம் வந்து எதனால் ஏற்படுது, மிருத்யு தோஷம் நீங்கள் இந்த ஆலயத்தில் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நரிக்குடி யமனேஸ்வரர் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் ஆலங்குடிக்கு அடுத்ததாக மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. அதாவது ஆலங்குடி மற்றும் நீடாமங்கலத்துக்கு இடையில் வந்து நரிக்குடியானது காணப்படுது. ஆலங்குடி குரு பகவான் கோயில் மற்றும் நீடாமங்கலத்திலிருந்து நரிக்குடி வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. ஆலயத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா யம தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த யம தீர்த்தத்தில் வந்து நேபாளில் இருக்கக்கூடிய கண்டகி நதியை வந்து சூட்சமாக வந்து கலக்கிறதா வந்து சொல்லப்படுது. நேபாள் தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து சித்திக்கும். மேலும் வந்து அகால மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தற்கொலை செய்து இறந்து போனவங்களோட ஆன்மா பார்த்தோம் அப்படின்னா சாந்தி அடையாமல் இருக்கும். அந்த மாதிரி தற்கொலை செய்து இறந்து போனவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தற்கொலை செய்து இறந்து போனவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இந்த மகாலய பட்சத்தில் இந்த தலத்தில் வந்து தற்கொலை செய்து இறந்தவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இங்கே வந்து தர்ப்பண பூஜைகள் மற்றும் தேவச பூஜைகள் வந்து ஆற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் வந்து யம தர்மராஜா தனி சன்னதியை கொண்டு காணப்படுறாரு. அதனால் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மரண பயம் வந்து நீங்கும். தீராத நோயால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள், புற்றுநோய் போன்ற நோய்களால் வந்து அவதிப்படக்கூடிய அன்பர்கள் நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக நரிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த யமனேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் அருள் பாலிக்கிறாங்க. நந்தி பவனை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பரமக்குடிக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் தான் வந்து யமனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சாமி அருள் பாலிக்கிறாரு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகனை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் யமனேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்துக்கு வந்து இவரை வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மரண பயம் வந்து நம்மை விட்டு நீங்கும்.
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. பரமேஸ்வராய நமः. யமனேஸ்வர மகாமூர்த்தே நமோ நமः. மங்களநீராஜனம் தர்ஷயாமி.
மரண பயம் மற்றும் யம பயத்தை நீக்கக்கூடிய யமனேஸ்வரரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் யமனேஸ்வரியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். சாமி அம்பாள் வந்து யமனேஸ்வரர் யமனேஸ்வரி அப்படின்னு சொல்லி அருள் பாலிக்கிறது இந்த ஒரு தலத்தில் தான். வாங்க அம்பாள் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் யமனேஸ்வரி. யமனுக்குரிய திசையான தெற்கு நோக்கி இங்கே வந்து அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அம்பாளை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
பரமேஸ்வரம்பிகாய நமः. பரதேவதாभ्यो நமோ நமः. மங்களநீராஜனம் தர்ஷயாமி. யமனநாயகி அம்பிகாயை நமோ
அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புலாம் பார்க்கலாம்.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். வாகர்த்தா சிவசம்பர்த்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அன்பார்ந்த பக்த கோடிகளே, நம் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் நரிக்குடி கிராமத்திலே யமுனேஸ்வரர் யமுனநாயகி என்று சொல்லக்கூடிய பழையமான சிவாலயம் ஒன்று இருந்து கொண்டு அனைவருக்கும் எல்லா விதமான அனுகிரகங்களும் செய்து கொண்டு வருகிறார். இவ்வைப்பு ஸ்தலமாக ரொம்ப விசேஷமாக விளங்கக்கூடிய ஸ்தலம், பழமையான ஸ்தலம். பஞ்சபாண்டவர்கள்லாம் வந்து இவ்வாலயத்தை தரிசனம் செய்து அவருடைய பிதிர்தோஷங்கள்லாம் நிவர்த்தியாயிருக்கிறது. இந்த ஆலயத்திலே விசேஷமான க்ஷேத்திரம்ங்கிறதுக்கு சுவாமி வந்து யமுனேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புண்ணிய க்ஷேத்திரம். அம்பாள் பேரு யமுன நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய நாமத்துடன் விளங்குகிறார். யம தர்மனுக்காக தனியா உள்ள ஆலயங்கள் இங்கே விளங்கப்படுகிறது. யம தீர்த்தம் சொல்லக்கூடிய தீர்த்தமானது ரொம்ப விசேஷமான வழங்கப்படுகிறது. இவ்வாலயத்திலே முன்னோர்களுக்கு பிதுர்தோஷம் என்று சொல்லக்கூடிய நம்மளோட ஜாதகத்துல பார்த்தேன்னா ஜனனி ஜென்மசவ்யானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லக்தே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு ஸ்லோகங்கள் ஜாதகத்துல பார்த்தோம்னா நாலு வரியில எழுதியிருப்பா ஸ்லோகங்கள். அது என்னன்னு கேட்டேன்னா நம்ம ஜனனத்துல செய்த சப்த ஜென்மாந்திர பாவேகி அப்படின்னு மந்திரங்கள் சொல்லுது. ஏழு தலைமுறையில செய்த பாவமும் புண்ணியமும் நம்ம குடும்பத்தோட வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் இந்த யமுனேஸ்வரர் யமுனநாயகி அப்படின்னு பேரு. இங்க மாதந்தோறும் அமாவாசை இருக்கு சொல்லக்கூடிய அமாவாசை திதியிலே முன்னோர்களுக்கு திதிகள் இவ்வாலயத்திலே கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, அதேமாதிரி தை அமாவாசை என்று சொல்லக்கூடிய அமாவாசை தினங்களிலே சிறப்பு தர்ப்பண பூஜைகள்லாம் நடைபெறும். அதனை வந்து மகாலயம் என்று சொல்லக்கூடிய மகாலய அமாவாசையிலே பதினஞ்சு தினங்களுக்கும் அந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணாதிகள் கொடுக்கப்படும். அதே மாதிரி நம்ம இறந்தவங்கள் வந்து வந்து சின்ன குழந்தையில இறந்திருப்பாங்க. அதுமாதிரி துர்மரணம் என்று சொல்லக்கூடிய நம்ம எதிர்பார்க்காம இறக்கக்கூடியவர்கள் அவர்கள்லாம் இவ்வாலயத்திலே வந்து அந்த முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தி அடையக்கூடிய பூஜைகள்லாம் இவ்வாலயத்திலே செய்யப்படுகிறது. அந்த பிதுர்தோஷம் என்று சொல்லக்கூடிய பிதுர்தோஷத்துக்காக சிறப்பு யாக பூஜைகள் வேள்விகள்லாம் இவ்வாலயத்திலே நடைபெறுகிறது. அதே மாதிரி இவ்வாலயத்திலே விசேஷமாக பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய பௌர்ணமி தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமாக குளத்தை சுற்றி ஆயிரத்தெட்டு தீப வழிபாடானது ரொம்ப சிறப்பாக செய்யப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு பிரதோஷ புண்ணிய காலத்திலே விசேஷ அபிஷேக ஆராதனைகள்லாம் குலசை சுத்தி பிரதட்சணமாக வர வைக்கப்பட்டு சிறப்பு தீபாரணை பூஜைகள்லாம் நடைபெறுகிறது. நவராத்திரி தினத்திலே பத்து நாளும் இவ்வாலயத்திலே திருவிளக்கு பூஜை என்று சொல்லக்கூடிய அந்த திருவிளக்கு பூஜை வைபவமானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள்லாம் இவ்வாலயத்திலே நடைபெறுகிறது. சிறப்பு யாகங்கள், ஆயுஷ்ய ஹோமம், அதுமாதிரி அந்த சிறப்பு யாகங்கள்லாம் இவ்வாலயத்திலே செய்வது. இங்கே தீர்த்தம் ரொம்ப விசேஷமான தீர்த்தம் அப்படின்னு பேரு. யம தீர்த்தத்தையும் அம்பாள் பாதத்திலிருந்து கண்டகி என்று சொல்லக்கூடிய கண்டகி நதியானது அம்பாள் பாதத்திலிருந்து இவ்வாலயத்திலே வரைப்படுகிறது. இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஊர்லேயும் களிமண்ணில் வந்து தண்ணி ஊறாது, மணச்சாரையில தான் தண்ணி ஊறும் அப்படின்னு பேரு. இவ்வாலயத்திலே அம்பாள் கிட்ட நோண்டினா, அம்பாளை சுத்தி நோண்டினா தண்ணி ஊறும், சிவனை சுத்தி நோண்டினா தண்ணி ஊறாது. என்ன விசேஷமான அந்த கண்டகின்னு சொல்லக்கூடிய நதி அம்பாள் பாதத்திலேருந்து வருதுனால இந்த கண்டகி தீர்த்தம், யம தீர்த்தம், யமனேஸ்வருக்கு அபிஷேகம் செய்த விபூதி பிரசாதத்தை நம்ம வந்து அந்த ஜலத்துல போட்டு வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு ஒரு நாற்பத்தெட்டு தினங்கள் நமக்கு ஏதாவது வியாதிகள், உடம்புகள், உடம்புல உள்ள பிணிகள்லாம் போக வேண்டும் என்று இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து குடிச்சோம்னா எல்லா விதமான வியாதிகளும் நிவர்த்தியாகி நிறையா பேர் வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி யாக பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளும் செய்து கொண்டு வருகிறார். ஒரு புண்ணிய க்ஷேத்திரம். இந்த புண்ணிய க்ஷேத்திரத்துக்கு எல்லோரும் வரணும். எல்லா விதமான பிதிரு சாபங்களும் அனைவருக்கும் நிவர்த்தி ஆகணும். மேலும் மேலும் எல்லா விதமான அனுகிரகமும் யமுனேஸ்வரர் யமுனாயை கொடுத்து நீடோடி வாழ வேண்டும் என்று இந்த புண்ணிய தினத்திலே இந்த யூடியூப் சார்பாக எல்லாருக்கும் ஆசீர்வாதம் செய்து இவ்வாலயத்தை தரிசனம் பண்ண பாக்கியம் இறைவன் கொடுக்கணும்னு இந்த ஆலயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி, பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் நரிக்குடி தலத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், மிருத்தியு தோஷம் நீங்கள் இங்கே வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். யமதர்மராஜா சதுர்கோடி ஆண்டுகள் தவம் புரிந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை யமதர்மராஜா ஒரு காலத்தில் வந்து நீதி நெறி தவறாமல் ஆண்டதாகவும், பிரம்மதேவர் போலவே படைப்பு தொழிலை இந்த தலம் இருக்கக்கூடிய பகுதியில் யமதர்மராஜா வந்து செய்ததாக வந்து சொல்லப்படுது. நீதி நெறி தவறாமல் யமதர்மராஜா ஆண்ட பகுதி அப்படிங்கிறதுனால தர்ம நெறிக்குடி அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் மருவி தற்போது வந்து நரிக்குடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
யம பயம் மற்றும் மரண பயம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாராவது வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக நோயோட தாக்கத்தினால வந்து ரொம்ப அவதிப்படுவாங்க. நோயோட தாக்கத்தினால் ரொம்ப அவதிப்பட்டு படுக்க படுக்கையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த நரிக்குடிக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர், யமனேஸ்வரி தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய யம தர்மராஜாவை வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும். இந்த இடத்துல வந்து சர்ப்பங்கள் வந்து காணப்படுது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர், யமனேஸ்வரி, யம தர்மராஜாவை வழிபாடு செய்த பிறகு இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தம் மற்றும் சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த விபூதியை வாங்கி வீட்டுக்கு எடுத்து சென்று நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வந்து பருக அளித்து வரும் பொழுது எவ்வளோ கொடிய நோய்கள் இருந்தாலும் நீங்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவதிப்படுவாங்க. புற்றுநோய் மற்றும் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு உயிர் வாழ்கிறதுக்கே வந்து முடியாத நிலையில் வந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் மற்றும் புற்றுநோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மனிதர்களுக்கு வந்து தீராத நோய்கள் வந்து ஏற்படுது அப்படின்னா அதற்கு வந்து காரணம் மிருத்யு தோஷம் தான் காரணம். அதே மாதிரி பித்ருக்களுக்கு வந்து முறையான தர்ப்பண பூஜைகள் வந்து ஆற்றாமல் இருக்கிறதும் காரணம். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கண்டகி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த கண்டகி தீர்த்தத்தை எடுத்து சென்று நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வந்து குடிக்க வந்து அளிக்கும் பொழுது தீராத நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் கண்டகி தீர்த்தம் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நேபாள் தலத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கண்டகி தீர்த்தத்தையும் அங்கே இருக்கக்கூடிய சால கிராம மூர்த்தியும் வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். உலகில் பிறந்த மனிதர்களுக்கு வந்து நூற்றி இருபது ஆண்டுகள் அப்படிங்கிறது பூர்ணத்துவமான ஆண்டு. ஆனால் இந்த பரிபூர்ண ஆயுளை வந்து பெற விடாமல் அவர்களோட வினை பயன், மிருத்யு தோஷம் போன்றவையெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தடையாக இருக்குது. அதே மாதிரி பிரம்மகத்தி தோஷம், பித்ரு தோஷங்களும் வந்து காரணமாக இருக்குது. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா வேலையில் இருப்பாங்க, ஆனால் திருமணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அல்லது வந்து தீராத நோயால் வந்து அவதிப்படுவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பித்ருக்களோட தோஷம் மற்றும் பித்ருக்களோட சாபம் தான். மகாலயபட்ச நேரத்தில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர், யமனேஸ்வரி மற்றும் யம தர்மராஜாவை வழிபாடு செய்து இந்த தலத்தில் வந்து மகாலயபட்ச நேரத்தில் வந்து பித்ருக்களுக்குரிய தர்ப்பண தவச பூஜைகள் மற்றும் ஹோமங்களை ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ருக்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து தெற்கு நோக்கி யம தர்மராஜா வந்து தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த யம தர்மராஜாவை வழிபாடு செய்யும் பொழுது யம பயம் மற்றும் மரண பயம்லாம் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த யம தர்மராஜாவை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களோட இறுதி காலத்தில் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மரணம் வந்து உடலை வந்து அச்சுறுத்தாமல் தூக்கத்திலேயே வந்து நிம்மதியாக உயிர் பிரியக்கூடிய நிலை வந்து ஏற்படும். இந்த தலத்தில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய யம தர்மராஜாவை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தை வலம் வந்துக்கிட்டு மிருத்யு தோஷம் அப்படின்னா என்ன, மிருத்யு தோஷம் நீங்கள் எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
பித்ரு தோஷம் மற்றும் மிருத்யு தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகாலயபட்ச காலம் மற்றும் மகாலயபட்ச அமாவாசை நெருங்கக்கூடிய காலத்தில் ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்களோட அருள்னால இந்த ஆலயம் இருக்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அதனால் வந்து பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் மிருத்யு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த மகாலயபட்ச காலம் மற்றும் மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து பித்ருக்களுக்கு உரிய தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது இறந்து போன முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நம்மளோட சந்ததிக்கு வந்து நல்வழி கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது பைரவரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தீபஜோதி மட்டும் வந்து காணப்படுது. இப்போ வந்து மிருத்யு தோஷம் அப்படின்னா என்ன, அது எவ்வாறு ஏற்படுது, அது நீங்கள் எவ்வாறு இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். மனிதர்களுக்கு மிருத்யு தோஷம் எதனால் பிடிக்குது அப்படின்னு பார்க்கலாம். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து கலைத்தல், வாயிலா ஜீவன்களை வந்து கொல்லுதல், உதாரணமாக நாய், மயில், பன்றி போன்ற மிருகங்களை வந்து கல்லால் அடித்து அதனை வந்து துன்பப்படுத்துதல், பசு, ஆடு, கோழி போன்றவற்றை வந்து வதைத்தல், இயற்கையான முறையில் ஒன்றி செயற்கையான முறையில் வந்து கோழிகளை வந்து கருத்தரிக்க செய்தல், இந்த மாதிரி காரியங்களை செய்யும் பொழுது மனிதர்களுக்கு வந்து மிருத்யு தோஷம் ஏற்படும். இந்த மிருத்யு தோஷம் ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன வயதிலேயே வந்து எதிர்பாராத விதமாக வந்து மரணம் ஏற்படுதல், அல்லது குழந்தை பருவம் அல்லது பிள்ளை பருவத்திலேயே வந்து சிசுக்கள் வந்து இறந்து போகிறது, தானாய் வந்து கரு வந்து கலையிறது, விபத்தினால் வந்து மரணம் அடைகிறது, குடும்பத்தில் வந்து தூணாய் இருக்கிறவங்க வந்து திடீர்னு இறந்து போயிடுறது, அல்லது வந்து சர்ப்பம் போன்ற பிற ஜீவன்கள் வந்து கடித்து குடும்பத்தில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய நபரை வந்து இழக்கிறதெல்லாம் வந்து மிருத்தியு தோஷத்தால் வந்து ஏற்படும். அந்த மிருத்தியு தோஷம் நீங்கள் இந்த நரிக்குடி தலத்துக்கு வந்து இந்த தர்மராஜா தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மிருத்தியு தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களை வந்து ஏசுதல், அவமதித்தல், கடைசி காலத்தில் வந்து பெற்றோர்களை வந்து பேணி பாதுகாக்காமல் இருக்கிறதுனாலையும் வந்து மிருத்யு தோஷம் ஏற்படும். இந்த மிருத்யு தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அகால மரணம், தற்கொலை மரணம், விஷஜந்துக்கள் தீண்டி மரணம், இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த மிருத்யு தோஷம் நீங்கள் நரிக்குடி தலத்துக்கு வந்து துதிதை திதி, சதய நட்சத்திர நாள், அமாவாசை, பௌர்ணமி, மகாலயபட்ச காலம் நடைபெறக்கூடிய இந்த பதினைந்து தினங்கள் மகாலயபட்ச அமாவாசை நாட்களில் யம தர்மராஜா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். யம தர்மராஜா தீபம் எவ்வாறு ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். யம தர்மராஜாவுக்கு பிடித்த நீல பருத்தி வண்ண துணியில் காய்ந்த கண்டகத்திரி, அதிமதுரம், வசம்பு, சுக்கு துண்டுகளை வைத்து எப்படி சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள் தீபம் வந்து ஏற்றுவோமோ அதே மாதிரி வந்து ஒரு முடிச்சாக ஆக்கி தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த கூட்டு தைலத்தில் வந்து அந்த முடிச்சை வந்து முக்கி தீபமாக ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மிருத்யு தோஷம் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான கல்லால மரத்தை வந்து பார்க்குறோம். அதாவது வந்து இந்த ஆலமரத்தோட விழுதுகள் வந்து கீழே வந்து தரையில் படாமையே இருக்கும்.
கிருஷ்ண பரமாத்மா ராதையோடு இணைந்து யம தர்மராஜாவுக்கு வந்து பிரேம தர்மத்தை வந்து இந்த மரத்துக்கு கீழே தான் உபதேசம் செய்வார். அதே மாதிரி தன்னோட சீடனான நசிகேசுக்கும் யம தர்மராஜா இந்த மரத்துக்கு கீழே அமர்ந்து உபதேசங்கள்லாம் வந்து செய்வார். அதனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இந்த மரத்துக்கிட்ட அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். குடும்பத்தில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்படுது, அகால மரணங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும், தற்கொலை செய்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையாமல் இருக்கக்கூடியவர்களும், அல்லது இறந்து போகும் பொழுது ஏதோ ஒரு ஆசையால் வந்து இறந்து போன அந்த ஆன்மா வந்து சாந்தி அடைய மகாலயபட்ச நேரத்தில் இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றி வழிபாடு செய்யும் பொழுது அகால மரணம் அடைந்தவர்களோட ஆன்மா மற்றும் தற்கொலை செய்து இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து மகாலயபட்ச காலத்தில் வந்து பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது பித்ருக்களே நேரடியாக வந்து நம்மளோட தர்ப்பணங்களை வந்து ஏற்று சொல்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால் மகாலயபட்ச காலகட்டத்தில் இந்த தலத்துக்கு வந்து தவறாமல் தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது பித்ருக்கள் வந்து அந்த தர்ப்பண பூஜைகளை ஏற்று நம்மளோட சந்ததிகளுக்கு வந்து ஆசி வழங்குறதா வந்து சொல்லப்படுது. இப்பொழுது வந்து நரிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய யமனேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.